ஆலங்குடியில் 2 ஊராட்சி பொதுமக்கள் தாசில்தாரிடம் புகார் மனு. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே குப்பக்குடி, புதுக்கோட்டை விடுதியாகிய 2 ஊராட்சிக்குட்பட்ட அம்புலியாறு கரையில் மங்களாபுரம் இடுகாடு மயானம் உள்ளது. இதில் புதுக்கோட்டை விடுதி வீரையா மகன் ஆசை தம்பி இவர் மீது குப்பக்குடி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் RV செல்வம் மற்றும் மேகநாதன் ஆகிய 2 ஊராட்சி பொதுமக்கள் சார்பில் ஆலங்குடி தாசில்தாரிடம் புகார் மனு நேற்று அளித்தனர். இதில் இடுகாட்டு இடத்தையும் அம்புலி ஆறு கரையையும் JCB வைத்து 2 ஏக்கர் இடத்தை ஆக்கிரமிப்பு செய்து விட்டதாகவும், எனவே மேலும் அந்த பகுதியில் உள்ள 25க்கும் மேற்பட்ட பனைமரங்களை வேரோடு பிடுங்கிவிட்டதாகவும், இடுகாட்டிற்கு செல்லும் பாதையும் அதற்குண்டான வேலியையும் அகற்றியுள்ளதாகவும், மேலும் பாலம் கட்ட சாலை அமைக்க தோண்டப்பட்ட கிராவல் மண்ணை திருடி தனது நிலத்திற்கு பயன்படுத்தியுள்ளார் எனவும், புதுக்கோட்டை விடுதி மற்றும் மருத்துவக் கல்லூரி வரை பிரதான சாலையாகவும் உள்ளது என்றும், இதில் தனிநபர் ஆக்கிரமிப்பு உள்ளது என்றும், இயற்கைக்கு மாறாக பனைமரங்களை பிடுங்கி உள்ளனர் என்றும், விபத்துக்கள் நடைபெறும் இடமாக உள்ளது எனவும், எங்களுக்கு இடுகாடு பாதையும் பனைமரங்களையும் மணல் திருட்டையும் கண்டிக்கும் வகையில் ஆக்கிரமிப்பு செய்துள்ள 2 ஏக்கர் சாலை ஓர நிலத்தையும் அம்புலி ஆறு கரையையும் மீட்டு தந்து தனி நபர் மீது நடவடிக்கை எடுக்க புகார் மனு அளித்துள்ளனர். புகார் மனுவை பெற்றுக்கொண்ட ஆலங்குடி தாசில்தார் பெரியநாயகி உரிய விசாரணை செய்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்துள்ளார்.
அந்த 20,000 ரூபா போச்சு. இப்போ மேற்கொண்டு மேற்கொண்டு அப்படியே அந்த ரோட்டு மட்டுமே
அதில் தான் போகிறாங்க வர்றாங்க.